Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம ட்ராகன் ஃப்ரூட் பழத்தை வச்சு ஒரு சூப்பரான ஒரு புட்டிங் வந்து செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் பெரியவர்களுமே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் இன்றைக்கி ஒரு ட்ராகன் ஃப்ரூட் வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். இதை வந்து கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக நல்ல பிங்க் கலரில் இருக்குது. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக அட்ராக்டிவாக வந்திருக்கும். இந்த தோலை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லா தோலையும் கட் பண்ணியாச்சு. இப்போ இதை சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணியாச்சு. இப்போ இதை ஒரு மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் எடுத்து சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா அரைச்சி வந்து எடுத்துக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இப்போ ஒரு கடாயில் 5 கிராம் அளவுக்கு கடல் பாசியை ஊற வந்து போட்டிருக்கிறேன். நம்ம ஊற போடும் போது சீக்கிரமாக வந்து வெந்துடும். இப்போ அதை வந்து இந்த கடாயில் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுப்போம். கடல் பாசி நல்லா வந்து கரைஞ்சி வந்து வரட்டும். தண்ணி ரொம்ப சேர்க்க தேவையில்லை. நம்ம வந்து பால் சேர்க்க வேண்டியது இருக்குது. நல்லா வந்து கரையிற அளவுக்கு மட்டும் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு கடல் பாசி நல்லா வந்து கரைஞ்சி வந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து பால் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சேர்க்கலாம். திக்கான பாலாக சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் நல்லா சூப்பராக வந்துருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே சீனி வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு சீனி வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் இனிப்பு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் சீனிக்கு பதிலாக கண்டென்ஸ் மில்க் கூட சேர்த்துக்கலாம். இன்னும் நல்லா திக்காக நல்லா க்ரீமியாக வந்து கிடைக்கும். இப்போ சீனியும் மீதி இருக்க கடல் பாசி நல்லா கரைஞ்சி வந்து வரட்டும். சீனியும் கடல் பாசியும் நல்லா வந்து கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை எடுத்துடலாம். ஸ்டவ்வில் வந்து இந்த மாதிரி கிராஸாக வந்து வச்சுருக்கிறேன். துணி போட்டு கிராஸாக வந்து வச்சுருக்கிறேன். இன்றைக்கி நம்ம ரெண்டு ஃப்ளேவரில் ரெண்டு லேயர் செய்யலாம் இந்த மாதிரி வந்து வச்சுருக்கிறேன். இப்போ இதில் வந்துட்டு நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு லேயர் செஞ்சு வச்சுக்க அந்த மில்க் லேயரை வந்து சேர்த்துடலாம். அந்த மாதிரி கிராஸை செய்யும்போது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக அட்ராக்டிவாக வந்திருக்கும். வந்து கிராஸாக வந்து ஊற்றி வந்துச்சாச்சு. இது வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வந்து செட் ஆகி வரட்டும். அப்புறமா செகண்ட் லேயர் வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி வந்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம செஞ்சுருவோம். இப்போ செகண்ட் லேயர் செய்கிறதுக்கு ஒரு 5 கிராம் கடல் பாசியை தண்ணியில் ஊற வந்து வச்சுருக்கிறேன். இது வந்து தண்ணியோட வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுப்போம். கடல் பாசி நல்லா வந்து கரைஞ்சி வந்து வரட்டும். இப்போ கடல் பாசி இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சி வந்து வந்துருச்சு. இப்போ நம்ம சீனி வந்து சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு சீனி உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுப்போம். சீனியும் மீதி இருக்க கடல் பாசியும் நல்லா கரைஞ்சி வந்து வரட்டும். இப்போ சீனியும் கடல் பாசி இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சி வந்து வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த ட்ராகன் ஃப்ரூட்டோட பல்ப்பை வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். அது கலர் பார்க்கறதுக்கே அவ்வளோ அட்ராக்டிவாக வந்துருக்கும். ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. கடல்பாசி எல்லாமே நல்லா கரைஞ்சது இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஊற்றிச்சு இந்த மில்க் லேயர் கொஞ்சம் நல்லா செட் ஆகி வந்துருச்சு. நான் அந்த மாதிரி கிராஸாக வந்து வச்சுருந்தேன். எனக்கு வந்து இந்த மாதிரி நேராகவே வந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ இதுக்கு மேலே வந்துட்டு செகண்ட் லேயரையும் வந்து ஊற்றிக்கிறேன். நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்பேச்சுலா வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து ஊற்றிடலாம். ஏன்னா இன்னும் உள்ளே வந்து செட் ஆகாமல் இருக்குது. நம்ம டேரெக்டாக அப்படி ஊற்றினோன்னா எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகிடும். இந்த மாதிரி ஸ்பேச்சுலா வச்சு அதுக்கு மேலே வந்து ஊற்றிட்டோம்னா மிக்ஸ் ஆகாமல் வந்து வந்துடும். பார்க்கறதுக்கே நல்லா அட்ராக்டிவாக ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். இதையும் 10 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டு நம்ம வந்து நல்லா செட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம 2 லேயர் நல்லா செட் ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு செட் ஆகிடுச்சு பாருங்கள். பார்க்கறதுக்குமே அவ்வளோ சூப்பராக வந்து அழகாக வந்து வந்திருக்கு. நான் நினச்சது ஒன்று நடந்தது ஒன்று. நான் கிராஸாக ஊற்றிச்சிருந்தேன், நான் நேராக வந்துருச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, சூப்பராக வந்திருக்கு. இப்போ நம்ம டிமோல்ட் பண்ணிடலாம். கத்தியை வச்சு இந்த சைடு விளிம்புலாம் வந்து எடுத்து விட்டுருவோம். ஈஸியாக வந்து டிமோல்ட் ஆயிரும். இந்த லைட்டாக எடுத்துக்கிட்டாலே போதும். இப்போ இந்த மாதிரி ஒரு பிளேட் போட்டு கவுத்திடலாம். இப்போ எடுத்தாச்சு. ரெண்டு ஃப்ளேவரும் சேர்ந்து ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்கும். மில்க் லேயர் அப்புறம் வந்து ட்ராகன் ஃப்ரூட் எதாவது சேர்த்து சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் பெரியவங்களும் எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்து வந்து வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்கறதுக்குமே அவ்வளோ அட்ராக்டிவாக இருந்திருக்கும். ரெண்டு ஃப்ளேவரும் ரெண்டு டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்க பெரியவங்களுக்கு எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் வீடியோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் அகரகர வச்சு நிறைய ரெசிபி வந்து போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.